நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமிக்கு மாபெரும் வெற்றி- உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. பன்னீரின் அரசியல் வாழ்வு முடிவுக்கு வந்தது. என்ன தீர்ப்பு, எந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி மாபெரும் வெற்றி, அதை தாங்க இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதிமுகவுடைய பொதுக்குழுவானது ஜூலை 11ஆம் தேதி 2022 நடந்தது. அந்த பொதுக்குழு செல்லாதது என்று அறிவிக்க வேண்டும், அதோட அங்கே ஏற்றப்பட்ட தீர்மானங்களும் செல்லாதது என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அவருடைய மனுவை விசாரித்த நீதியரசர்கள் பன்னீர்செல்வத்துடைய மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. அதோட தீர்மானங்கள் செல்லும் என்றும் சொல்லி போட்டாங்க. பொதுக்குழு நடத்தலாம் என்றும் அனுமதி வழங்கிட்டாங்க. பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனார் பன்னீர்செல்வம். உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு நடக்கட்டுமாப்பா, அங்கே என்ன தீர்மானங்கள் ஏற்றப்படுதுன்னு பார்க்கலாமாப்பா. ஒரு கட்சியினுடைய பொதுக்குழுவே நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளையும் முடக்கிற மாதிரி இருக்குமே. அதனால் பெரும்பான்மையினுடைய எண்ணம் நிறைவேற வேண்டுமா, இல்லை உங்களுடைய எண்ணம் நிறைவேற வேண்டுமா? அதனால் பொதுக்குழுவுக்கு எந்த விதத்திலும் தடை கிடையாது என்று உச்சநீதிமன்றமானது அன்றைக்கே தீர்ப்பு தந்தது. அதை ஒற்றி சென்னை உயர்நீதிமன்றமும் தீர்மானங்களும் பொதுக்குழு நடந்ததும் செல்லும் என்று சொல்லிட்டாங்க. தீர்மானங்கள் செல்லும் என்று சொன்ன பிறகு பன்னீர்செல்வத்தை அந்த பொதுக்குழுவை தான் வச்சு சிறப்பு தீர்மானம் இயற்றி கட்சி விட்டே நீக்கினாங்க, அவரையும் அவங்க ஆதரவாளர்களையும். சரி, உடனடியாக பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்ணார். தொடர்ச்சியாக விசாரணைக்கு வந்தது. சென்ற டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி கூட விசாரணை நடத்தினாங்க. அதற்கு பிறகு அந்த வழக்கை பொங்கலுக்கு பிறகு நேற்று எடுத்து விசாரித்தாங்க. அப்படி விசாரிக்கின்ற பொழுதுதான் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன வாதத்தை வச்சார், எடப்பாடி பழனிசாமி பக்கம் என்ன வாதம் வைக்கப்பட்டது, என்ன மாதிரியான தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தந்தாங்க அப்படின்றத பார்க்கலாமே. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நான் பொதுக்குழுவிலே கலந்துக்கலைங்க, நான் இல்லாத பொழுது என்னை நீக்கி போட்டாங்க. கட்சியில் நான் ஒருங்கிணைப்பாளராக இருந்தேனுங்க. ஒருங்கிணைப்பாளரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் நீக்கக்கூடிய விதி கிடையாதுங்க. கட்சியில் ஒருங்கிணைப்பாளர் நீக்குவதற்கான அதிகாரம் இல்லாத பொழுது கட்சி விதியை தாண்டி என்ன நீக்கியிருக்காங்க, நீக்கினது சட்டவிரோதமானது. ரெண்டாவது, கட்சியில் ஒருங்கிணைப்பாளரும் பொருளாளரும் இருந்த நான் இல்லாமல் எப்படி பொதுக்குழுவை கூட்டினாங்க? ஒரு பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு ஒருங்கிணைப்பாளர் தான் அனுமதி அளிக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் இந்த ஒருங்கிணைப்பாளர் என்பது பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. கட்சி தலைமையை அதிமுகவில் எப்பொழுதுமே தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் செய்து அதற்கு பிறகுதான் நான் ஒருங்கிணைப்பாளர் ஆனேன். அதனால் என்னை நீக்கினது சட்டவிரோதமானது. ஆகையினால் அந்த தீர்மானத்துக்கு தடை விதிக்க வேண்டும், பொதுக்குழுவுக்கும் தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீர்செல்வம் வாதிட்டாருங்க. இன்னொன்று கேட்டாங்க நீதியரசர்கள், ஒரு பதவியை இரண்டாக பிரிக்க முடியுமா?
ஒரு கட்சிக்கு ஒரு தலைமை இருக்கிறது, அது என்ன உங்கள் கட்சியில் மட்டும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பதவி இருக்குது, எதன் அடிப்படையில் பிரிச்சிங்க, ஏன் பிரிச்சிங்க, பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து தலைமை வகித்தால் ரெண்டு பேருடைய ஆதரவாளர்களுக்கும் இடையில எந்த விதமான அதிருப்தியும் இருக்காது. அதுவும் இல்லாமல் எங்கள் கட்சியை வழிநடத்தின ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆளுமையாக இருந்தாங்க, எங்கள் கட்சியை வளர்த்தாங்க. அவங்களுக்கு மரியாதை தரும் விதமாக அவங்களுக்கான கிரெடிட்டாக பொதுச்செயலாளர் பதவியை விட்டு கொடுத்து இனி கட்சியில் ஒற்றை தலைமை அல்ல இரட்டை தலைமை தான், நிரந்தர பொதுச்செயலாளர் சசிகலா என்று தீர்மானம் இயற்றி அதை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அந்த தீர்மானம் யார் ஏற்றுக்கொண்டது? அன்றைக்கு அதிமுகவில் இருந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சரி, நீங்கள் தீர்மானம் ஏற்றி ஜெயலலிதா அவர்களை நிரந்தர பொதுச்செயலாளர் ஆகிட்டீங்க, அதை செயற்குழு பொதுக்குழுவானது அங்கீகாரம் பண்ணுச்சு, அதனால் அது நடைமுறைக்கு வந்துடுச்சு அதிமுகவில். ஆனால் அதே செயற்குழு பொதுக்குழுவானது இனி ஒற்றை தலைமை தான் வேண்டும், இரட்டை தலைமை வேண்டாம், கட்சிக்குள்ள குழப்பம் ஏற்படுகிறது என்று முடிவெடுத்து உங்களை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொதுக்குழு செயற்குழு உங்களை நீக்கினதை மட்டும் ஏன் நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு கேட்டாங்க நீதியரசர்கள். அதனையும் தாண்டி நீங்கள் கட்சியிலே கிடையாது, கட்சியில் இல்லாத பொழுது கட்சி எப்படி உரிமை கொண்டாட முடியும், கட்சியில் எப்படி நிவாரணத்தை கேட்க முடியும்? இல்லை அதிமுக பைலாப்படி நீங்கள் அதிமுக உள் விவகாரங்களை கோர்ட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா உங்கள் பதவி காலி ஆயிடுமே. அப்படி பார்க்கின்ற பொழுது கூட நீங்கள் அதிமுகவில் இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதிமுக உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேட்டாங்க. அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு கோரிக்கையாகவே இன்னொன்று வச்சார். இல்லைங்க, தேர்தல் நெருங்கி வருதுங்க, இந்த தேர்தல் நெருங்கி வருவதனால நாங்கள் யார் என்ற சந்தேகம் எங்களுக்குள்ளே இருக்குது. நாங்கள் அதிமுகக்குள்ளே இருக்கிறோமா, இல்லை அதிமுக வெளியே இருக்கிறோமா, இல்லை அதிமுகவில் எந்த இடத்துல இருக்கிறோம், ஒருங்கிணைப்பாளரா இல்லை தொண்டரா என்னன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்கிறோங்க. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக எங்களுக்கு ஒரு நிவாரணம் வழங்கணும். அந்த நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும் இனி இரட்டை தலைமை தான், ஒற்றை தலைமை கிடையாது, தீர்மானங்கள் செல்லாது, பொதுக்குழு நடத்துறது செல்லாது என்று தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய வாதத்தை ஏற்று என்ன தீர்ப்பளித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, நான் அரசியல்வாதி கிடையாதுங்க, ஆனால் அதிமுகக்குள்ளே என்ன நடக்குது என்று எனக்கு தெரியும், உங்களுடைய கட்சி இரண்டாக உடைந்திருக்குது என்ற விஷயமானது எனக்கு தெரியும். அதனையும் தாண்டி இப்போ நான் அதிமுகவில் என்ன பொதுக்குழு நடந்ததோ அந்த பொதுக்குழு செல்லாது என்று அறிவிச்சுட்டுன்னு வச்சுங்க, தீர்மானங்களும் செல்லாது என்று அறிவிச்சுன்னு வச்சுங்க, கட்சிக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன குழப்பம் ஏற்படும் என்றும் எனக்கு தெரியும். அதனால் கட்சியினுடைய எதிர்கால நலனை கருதி நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் எந்த விதத்திலும் கை வைக்க போகிறது கிடையாது. ஆகையினால உங்களுக்கு எந்த விதமான நிவாரணத்தையும் வழங்க முடியாது. உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் எங்கே பேசணும்? கட்சிக்குள்ளே தான் பேசணும். நீங்கள் கட்சிக்குள்ளே பேசாமல் கோர்ட்டுக்கு வந்தது சரி கிடையாது. அதோடு போச்சுன்னா ஏற்கனவே கட்சி தொடர்பாக சிவில் வழக்கானது நடந்துக்கிட்டு இருக்குது, பிரதான வழக்கு.
அந்த வழக்கில் போயிட்டு உங்களுடைய கோரிக்கை வைங்க, அங்கே ஏதாவது நிவாரணம் கேட்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் சிவில் வழக்கா அது எப்போதான் முடியுறது? அதுவும் இல்லாமல் சிவில் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வழக்குகள் போடப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சிவில் வழக்கு எப்போ முடிகிறது, எப்போ நான் ஒருங்கிணைப்பாளரா இல்லையா, கட்சியில் நான் இருக்கிறேன்னா இல்லையா, கட்சியை சொந்தம் கொண்டாட முடியுமா கொண்டாட முடியாதா என்ற விவரம் எனக்கு எப்படிங்க தெரியும், சிவில் வழக்கு எப்போங்க முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அந்த சிவில் வழக்கை சீக்கிரமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக நடத்தி முடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவாவது போடுங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் கேட்டுக்கிட்டாரு. ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சிவில் வழக்கை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக நடத்தி முடிப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். 3 வாரத்துக்குள்ளாக 2 பேருமே வந்து எழுத்துப்பூர்வமான வாதத்தை சிவில் வழக்கில் வச்சிடுங்க. அதோட சிவில் வழக்கு எத்தனை வழக்கு அதிமுக தொடர்பாக எந்தெந்த நீதிமன்றத்தெல்லாம் போடப்பட்டிருக்குதோ அத்தனை வழக்கையும் ஒன்றாக சேர்த்து இந்த பிரதான சிவில் வழக்கிலே விசாரிச்சுக்கிட்டோம். அதனால் இந்த வழக்கை சீக்கிரம் முடிப்பாங்கன்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான நிவாரணத்தையும் வழங்க முடியாது. அப்படி வழங்கினா அதிமுக எதிர்காலம் இன்னும் சிக்கலாக போயிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீர்செல்வத்தினுடைய மேல்முறையீட்டு மனுவை டமான்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்கோ. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? எந்த நீதிமன்றத்தில் வேண்டுமானாலும் என்ன தீர்ப்பு வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் ஒன்னே ஒன்று தான், என்னன்னா உச்ச நீதிமன்றத்தில் வருகின்ற போது தீர்ப்பு, கீழமை நீதிமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை தீர்ப்பும் அவுட்டு, ஒட்டுமொத்தமாக கட்சியை நாங்கள் கைப்பற்ற போகிறோம் அப்படின்னு வைத்திலிங்கமும் பன்னீர்செல்வம் சொன்னாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலே வந்து மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது, நீங்கள் கட்சியிலும் கிடையாது, உங்கள் பிரச்சனையை கட்சியில தான் வந்து பார்த்தா பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னதன் மூலமாக கட்சி ரெண்டா உடைஞ்சிருக்குது என்பதை பற்றியும் நீதியரசர்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கட்சி ரெண்டா உடைந்தாலும் பன்னீர்செல்வத்துக்கென்று ஆதரவு கிடையாது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சி எத்தனை நாளும் உடைந்த பிறகும் பன்னீர்செல்வத்தினால அதிமுக தொண்டர்கள் இடையோ இல்லை நிர்வாகி இடையோ பொதுமக்கள் மத்தியிலேயோ தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்ள முடியல. மொத்தத்தில் கட்சி விட்டு நீக்கினதுலேருந்து இந்த ஆள் இவரு 4 பேரை வச்சுருந்தா சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு செல்வாக்கு கிடையாது. செல்வாக்கு உள்ள மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தலைமையில் இருக்கிறான். இந்த ஒரு ஆளுக்காக ஒட்டுமொத்த கட்சியும் முடக்க முடியாது என்பதை நன்றாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவருக்கு ஆதரவு இருந்தா போய் மக்கள் மன்றத்தில் மோதுவார், அப்படி இல்லையா கட்சியில் நீயா நான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோதுவார், அப்படி இல்லையா தேர்தலில் நின்று நிரூபிப்பார். அதனால பன்னீர்செல்வத்துக்கு வெளியிடங்களில் எந்த விதமான ஆதரவு கிடையாது, கட்சியிலும் ஆதரவு கிடையாது. அதனால நீதிமன்றத்தின் மூலமாக கட்சியை கைப்பற்றலாம்னு நினைக்கிறாருங்க. அதனால தான் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த தருணத்தில் நான் அதிமுகவில் உங்களுக்கு ஒரு நிவாரணம் வழங்கணும்னு வச்சுங்களேன், அதிமுக நிலைமை என்னாகும், எவ்வளோ குழப்பம் ஏற்படும். அதனால் எனக்கு தெரியும் இந்த கட்சி இரண்டாக உடைந்திருப்பதை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் சிவில் வழக்கிலே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏங்க, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதியரசர்களுக்கே வந்து தமிழ்நாட்டில் என்ன மாதிரி அரசியல் நடக்குது அதிமுக என்று தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா, சென்னையில் நடக்கின்ற உரிமையல் நீதிமன்றத்தில் அதிமுக பன்னீர்செல்வத்தை விட்டு எவ்வளோ தூரம் பயணப்பட்டு விடுச்சு. இனி பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து அதிமுகவில் சேர்த்தோம்னு வச்சுங்களேன், பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகவுக்கும் உரிமை இருக்குப்பா, அவர் உள்ளே வரலாம்பா என்று சிவில் வழக்கில் கொண்டு வந்தாங்கன்னா அதிமுக எவ்வளோ குழப்பம் அடையும் தெரியாதா? அதனால் உரிமையல் நீதிமன்றத்திலும் சரி பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும். ஏன்னா கட்சியிலும் சரி பொதுவெளியிலும் சரி பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு கிடையாது. தனிமரமாக இருக்கின்றார். தனிமரத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த கழகத்தையும் கைப்பற்றலாம்னு நினைக்கிறாரு. காசு இருப்பதனால பெரிய பெரிய வக்கீல்லாம் வச்சு வாதாடுறாரு. ஆனால் இது வேலைக்காகாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக முகில் ரோஹித் அவர்கள் திமுகவுக்கு சார்பாக வாதாடக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் பெரிய ஆளாக இருக்கக்கூடியவங்க வாதாடினாங்க. பன்னீர்செல்வத்துக்கு கே கே வேணுகோபால் போன்றவங்கெல்லாம் வாதாடினாங்க. ஸோ கோடிக்கணக்காக ஒரு அமர்வுக்காக காசு வாங்குறோம்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வாதாடி கடைசியில் பன்னீர்செல்வத்துக்கு பெரிய பட்டை நாமத்தை போட்டாங்கப்பா. இனி அதிமுகவுக்குள்ள பன்னீர்செல்வத்துடைய அரசியல் கிடையாது என்பது உறுதியாகி போச்சு. நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளாக சிவில் வழக்கானது முடியுமா என்று பார்த்தா நிச்சயமாக முடிவதற்கான வாய்ப்பு கிடையாது. எந்த விதமான நிவாரணங்களும் வழங்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னது பன்னீர்செல்வத்துக்கு பேரிடியாகத்தான் இறங்கியிருக்கும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா இந்த பெங்களூர் புகழேந்திலாம் இருக்காங்க பாருங்க, இந்த பன்னீர்செல்வத்தை தவறாக வழி நடத்தணுவங்க. அவங்களாம் சொல்கிறாங்க தேர்தல் கமிஷனில் இன்னுமே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்குது. அதனால் தேர்தல் கமிஷனே வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அங்கீகாரம் பண்ணலை. ரெட்டலை மட்டும் ஈரோடு கிழக்கு தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டது, அதை அப்படியே பயன்படுத்திட்டு இருக்காரு. அதனால் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வரும், அங்கிருந்து கட்சியும் ரெட்டலையும் பிடிங்கிடுவோம். இன்னும் தேர்தல் கமிஷனானது அங்கீகாரம் பண்ணலையப்பா, அதனால் தேர்தல் கமிஷன் இன்னொரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். இப்போ உச்சநீதிமன்றமானது சரியான தீர்ப்பை வழங்கிடுச்சு, மேல்முறை தள்ளுபடி ஆகி போச்சு. ஏற்கனவே அதிமுகவில் என்னென்ன விதிகள் திருத்தப்பட்டதோ அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனானது ஏற்றுக்கொண்டு விட்டது, அதனுடைய வெப்சைட்டில் ஏற்றியாச்சு. ஆனால் மக்கள் யார் போய் வந்து வெப்சைட்டை பார்க்க போகிறாங்க, பன்னீர்செல்வத்தை கூட இருக்கிறவங்களாம் யார் வெப்சைட் போய் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேர்தல் கமிஷனில் இன்னும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்குது அப்படின்னு கப்சா விட்டுட்டு இருக்காரு. ஆனால் உனக்கும் அதிமுகவுக்கும் இனி தொடர்பே கிடையாது, உன்னை உள்ள விட்டா அதிமுகவில் குழப்பம் ஏற்படும், போய் வாயா சாமி அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் சொல்லிவிட்டாங்க. இது ஒரு வெற்றின்னு பார்த்தா நேற்று எடப்பாடி பழனிசாமி இன்னொரு வெற்றியும் கிடைத்தது. கேசி பழனிசாமி கோயம்புத்தூர்கார் தான், எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, எம்ஜிஆர் காலத்து அமைச்சர். அவர் அவதூறு வழக்கு போட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி மீது. ஏன்னா ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் ஒன்றா இருக்கின்ற போது அவர் கட்சியில் இருந்தார். ஏடாகூடமாக கருத்து தெரிவித்ததுனால அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. கட்சி விட்டு நீக்கிட்ட பிறகு அவர் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கட்சியிலேருந்து என்னை நீக்க முடியாது, பொதுச்செயலாளர் தான் என்னை நீக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே ஜெயலலிதா இருக்கின்ற போதே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கின்ற போது கூட அவரை கட்சிக்குள்ளே இணைக்கலை. எங்களுக்குள்ள நல்ல நட்பு இருந்ததுனால அவர் அதிமுகவில் இறங்கி பயணித்தார். அதனால ஜெயலலிதா நீக்க நாங்கள் பாருங்க அதே தான் தொடர்கிறது, நாங்கள் புதுசாக எதுவும் நீக்கலை அப்படின்னு சொன்னார். இது ஒரு அவதூறு.
என்ன இவங்க நீக்கிட்டு ஜெயலலிதாவே நீக்கிட்டாங்க அப்படின்னு பொய் சொல்லிட்டாங்கோ, அதனால எடப்பாடி பழனிசாமி என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவித்து விட்டார் என்று சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த பிறகு அந்த வழக்கு இடையில தடை விதிக்கப்பட்டிருந்தது. அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எழும்பூர் நீதிமன்றமானது இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாம் என்று சொல்லிட்டாங்க. கேசி பழனிசாமி போட்ட அவதூறு வழக்கு. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி இந்த அவதூறு வழக்கில் ஒன்றுமே கிடையாதுங்க, எங்களுக்கான ஆதாரம் வந்து ஜெயலலிதா அவர்களை கட்சி விட்டு நீக்கிறதுக்கான ஆதாரம் இது இருக்கு பாருங்க, மீண்டும் சேர்ந்ததுக்காக நாங்கள் இவருக்கு ஏதாவது கார்டு கொடுத்துருக்கோமா, ஒப்புதல் சீட்டு தந்திருக்கிறோமா, எதுவுமே இல்லை இல்லையா, இவர் தாங்க தேவையில்லாத வழக்கை தொடுத்து அதை விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த அவதூறு வழக்குக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டாருங்க. நேற்று அந்த வழக்கும் விசாரணைக்கு வந்தது. கேசி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி மீது போடப்பட்ட அவதூறு வழக்குகளுக்கும் தடை விதிச்சிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் நேற்று உச்ச நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றியோ வெற்றி. பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக இடம் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தின பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய வெற்றி இல்லைங்களா? அதாங்க சொன்னேன், எடப்பாடி ரூட்டானது கிளியருங்க. இனி பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்துவது முடியாது, ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருக்குது. உச்சநீதிமன்றத்தில் நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தால் மீண்டும் பயன்படுத்தலாம்னு பார்த்தாரு, அந்த சோழியம் முடிஞ்சது. ஸோ ஒட்டுமொத்தமாக பன்னீர்செல்வத்தினுடைய அதிமுக அரசியல் வாழ்வு முடிவுக்கு வந்ததுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.